வணக்கம் நேயர்களே. ஜுராசிக் பார்க் அப்படின்னு ஒரு படம். இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி அந்த படத்தில் காட்டப்பட்ட டைனோசர் அப்படிங்கிற விலங்கை பற்றி நம்மள பல பேருக்கு வந்து தெரியாது. அந்த படம் வந்ததற்கு பிறகுதான் அது குறித்த தேடலும் ஆராய்ச்சியும் நிறைய வந்தது. இப்போ அந்த காலத்தால் அழிந்து போன அந்த விலங்கை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அதனுடைய காலம் எவ்வளவு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 240லேருந்து 260 மில்லியன் ஆண்டுகள் வந்து முன்னாடி அந்த விலங்கினங்கள் வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்தியாவில் பார்க்க முடியறதில்லை. இந்த விலங்குகளுடைய அந்த அடையாளங்கள் இந்தியாவில் நமக்கு எந்த பகுதியிலையும் கிடைச்சதா தெரியல. ஆனால் இப்போ எனக்கு வந்து சமீபத்தில் ஒரு சிவாலயத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அந்த கோயிலுடைய ஸ்தல புராணத்தின்படி அந்த கோயில் கிட்டத்தட்ட 3500 ஆண்டுகள் பழமையானதாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த கோயிலில் நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கோயிலுடைய மதில் சுவர்களில் இந்த டைனோசர் உள்ளிட்ட அந்த வர்க்கத்தை சேர்ந்த அந்த விலங்குகளுடைய உருவத்தை சிற்பமாக வடித்து வச்சிருக்கிறாங்க. இப்போ புராணப்படி பார்த்தா 3500 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னா அதற்கு முன்னாடியே வந்து இந்த சிற்பங்களை வடித்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழர்களுக்கு வந்து இந்த விலங்கினங்களை பற்றிய அந்த அறிவு இருந்திருக்கு. இந்த விலங்கினங்கள் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற தகவல் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சனால தான் அதை வந்து சிற்பமாக வடித்து வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம சொல்கிற இந்த கோயில் வந்து இந்த திருப்பட்டூர் கோயிலிருந்து சுமார் ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் காசி விஸ்வநாதர் கோயில் அப்படிங்கிற பெயரில் இருக்குது. இந்த கோயிலில் என்ன விசேஷம், இந்த சிற்பங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இன்றைய பதிவில் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சமயபுரத்தை அடுத்து சிறுகனூர் என்ற இடத்துலேருந்து இடதுகை பக்கமாக போகிற பாதையில் போனால் திருப்பட்டூர் அப்படிங்கிற ரொம்ப பிரபலமான கோயில் இருக்குது. பிரம்மபுரீஸ்வரர் கோயில்னு பேர். அந்த கோயிலிருந்து அந்த கோயிலை ஒட்டிய பாதையில் ஒரு 1.5 கிலோமீட்டர் போனால் இந்த கோயிலை நம்ம அடையலாம். இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, வியாக்ரபாதர், அதாவது புலிக்கால் முனிவர்னு சொல்கிறோம் இல்லையா, அவருடைய ஜீவ சமாதி இந்த கோயிலில் தான் இருக்குது. பிரதான கோபுரத்தை தாண்டி உள்ளே நுழைஞ்சதும் பலிபீடம் நந்தி இருக்கிற இடத்துக்கு இடதுகை பக்கம் இந்த இடத்துல வந்து இந்த ஜீவசமாதி இருக்குது.
தில்லை, அதாவது சிதம்பரம். இங்குள்ள நடராஜ பெருமானை வழிபட்ட ஏராளமான முனிவர்கள், தேவர்களில் குறிப்பிடத்தக்க 2 பேர் பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும். சமஸ்கிருதத்தில் வியாக்கிரம் அப்படின்னா புலி, பாதம் அப்படின்னா கால், வியாக்ரபாதர் அப்படின்னா புலிக்கால் முனிவர் அப்படின்னு பேர். இந்த முனிவருக்கு இந்த பேர் வர காரணம், இவர் நாள்தோறும் பூக்கள் பறித்து நடராஜ பெருமானை பூஜை செய்கிற வழக்கம் உண்டு. இவர் பூ பறிக்கிற நேரத்தில் பூக்கள் வாடி போவதுமா, அந்த பூக்களில் உள்ள தேனை எடுக்க வண்டுகள் வந்து எச்சில் படுத்தி போகிறதுமா இருக்கிறத பார்த்த இவருக்கு அந்த பூக்களில் உள்ள தேனை வண்டுகள் எடுப்பதற்கு முன்னமே தான் அந்த பூவை பறிக்கணும் அப்படின்னா அதிகாலையில் தான் அந்த பூக்களை பறிக்கணும். அப்போ அதிகாலையில் அந்த பூக்களை பறிக்கணும் அப்படின்னா வந்து இருளில் வந்து தனக்கு நல்ல கண்ணொளி வேணும், நல்லா பார்க்குற மாதிரி கண் பார்வை வேணும். மரங்களில் ஏறி அந்த பூவை பறிக்கிறதுக்கு மரங்களிலிருந்து வழுக்காமல் இருப்பதற்காக நன்றாக பற்றி கொண்டு ஏற புலிக்கால் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட கேட்குறாரு. அதற்கு இறைவன் செவிமடுத்து இவருக்கு வந்து புலிக்காலும் இரவில் பார்க்கக்கூடிய கண் பார்வையும் கொடுக்குறாரு. அதை கொண்டு இவர் வந்து அதிகாலையிலேயே பூக்கள் பறித்து நடராஜ பெருமானை பூஜை செய்கிறது வழக்கம். அப்படி புலிக்காலை கொண்டு மரம் ஏறி பூ பறித்து இறைவனை பூஜை செய்ததுனால இவருக்கு வந்து புலிக்கால் முனிவர்னு பேர். சமஸ்கிருதத்தில் இது வியாக்கிரபாதர்னு பேர். அந்த மாதிரியான சக்தி மிகுந்த புலிக்கால் முனிவர் வியாக்ரபாதர் தவம் இருந்து இறைவனுடைய அருள் பெற்று ஜீவசமாதியான கோயில் இந்த கோயில். இந்த கோயில் 3500 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோயிலில் இருக்கிற மதில் சுவரில் உள்ள இந்த சிற்பங்கள்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் காலத்தால் அழிந்து போன மிக அபூர்வமான விலங்கினங்கள். அப்போ இந்த விலங்கினங்களை பற்றிய சிற்பங்கள்லாம் இந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு பார்த்தா இது வந்து 3500 ஆண்டுகளுக்கும் மேலான காலத்தை உடைய தொன்மை வாய்ந்ததாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு விலங்கினங்களோட உருவமும் அதனுடைய டீட்டெயில்ஸ் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மிக தெள்ள தெளிவாக செதுக்கப்பட்டிருக்கு. பழமையான புராணங்களில் நாம் கேள்விப்படுற விலங்கினங்களோட உருவங்கள் கூட இந்த கோயில் மதில் சுவரில் சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கு. டைனோசர் அப்படிங்கிற விலங்கினத்தை பற்றி நம்மளுக்கு ஜுராசிக் பார்க் என்ற படம் வந்ததுக்கு பிறகு தான் தெரியும். ஆனால் வரலாற்று குறிப்புப்படியே 3500 ஆண்டுகள் சொல்லப்படுற இந்த கோயிலில் இந்த இடத்துல டைனோசர் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு.
தேவர்களுக்கு தலைவனான இந்திரன் நாள்தோறும் கைலாயத்திலிருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்து திருச்சி அருகில் இருக்கிற நீர் ஸ்தலமான திருவானைக்காவலில் உள்ள ஜம்புகேஸ்வரரை பூஜை பண்ணிட்டு வந்த காலத்தில் ஒரு நாள் இந்த கோயிலில் தவம் பண்ணிட்டு இருந்த வியாக்ரபாதர் இங்குள்ள காசி விஸ்வநாதரை பூஜை பண்ணுறதற்காக தீர்த்தம் கேட்குறாரு. அந்த தீர்த்தத்தை கொடுக்க மறுத்த இந்திரன் வந்து நேராக திருவானைக்காவல் போயிடுறான். இதனால் வியாக்ரபாதர் தன்னுடைய புலிக்காலால் பூமியை தோண்டி உருவாக்கிய தீர்த்தம் தான் இந்த வியாக்கர தீர்த்தம். கோயிலுடைய கோபுரத்துக்கு கீழே இருக்கிற பக்கவாட்டு சுவர்கள் இரண்டு பக்கங்களிலும் இந்த கோயிலுடைய தல வரலாறு எழுதப்பட்டிருக்கு. வியாக்ரபாதர் அப்படிங்கிற மிக சக்தி வாய்ந்த ஒரு முனிவருடைய ஜீவசமாதி இருக்கிறதுனால இந்த கோயிலில் வந்து நம்ம வந்து வழிபடும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா துன்பங்களும் நீங்கி நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம்.